திருப்பதி தன்னில் வாழும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தரிசனம் தருவாயே என் மனம் மகிழ. திருப்பதி தன்னில் வாழும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா தரிசனம் தருவாயே என் மனம் மகிழ. ஏழுமலை மீதினில் இருக்கும் ஸ்ரீனிவாசரே ஏழுமலை மீதினில் இருக்கும் ஸ்ரீனிவாசரே ஏழை மீதினில் கிருபை எப்போ இறங்குவீரோ? ஏழை மீதினில் கிருபை எப்போ இறங்குவீரோ? திருப்பதி தன்னில் வாழும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர தரிசனம் தருவாய என் மனம் மகிழ. திருப்பதி தன்னில் வாழும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர தரிசனம் தருவாயே என் மனம் மகிழ. அலமேலும் மங்கை மகிழும் மணவாள அலமேலும் மங்கை மகிழும் மணவாள மலர்கமலர் பாதம் மறவா வரம் தா மலர்கமலர் பாதம் மறவா வரம் தா. திருப்பதி தன்னில் வாழும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர தரிசனம் தருவாயே என் மனம் மகிழ. பக்தர்களுக்காக பாரில் அவதரித்த பக்தர்களுக்காக பாரில் அவதரித்த பட்சி வாகனா உன்னை பார்ப்பதும் என்னாளோ? பட்சி வாகனா உன்னை பார்ப்பதும் என்னாளோ? திருப்பதி தன்னில் வாழும் ஸ்ரீ வெங்கடேஸ்வர தரிசனம் தருவாயே என் மனம் மகிழ.